அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நிம்மதியான வாழ்க்கை வாழ நாம் ஓத வேண்டிய ஒரு சிறப்பான துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த ஒரு துவாவை தான் அதிகம் அதிகமாக ஓதி வந்திருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த ஒரு துவாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வந்தோம் அப்படின்னா நாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாமும் பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ், நபி அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதி வந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இந்த ஒரு துவாவை நாமும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் நிம்மதியான மன நிறைவான வாழ்க்கையை நாம் பெறலாம். அதோட அல்லாஹுடைய அருள் குறையாமல் இருக்கவும் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதி வரலாம். அல்லாஹுடைய அருள் அப்படின்னா நாம் நிறைவான செல்வத்தோடு வாழ்கிறோம் அப்படின்னா அதுவுமே அல்லாஹுடைய அருள் தான். நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்கிறோம் அப்படின்னா அதுவுமே அல்லாஹுடைய அருள் தான். அல்லாஹுடைய அருளை நாம் தினமும் பெற்றுக்கொண்டு தான் இருக்கோம். இனிமே தொடர்ந்து பெற்றுக்கொள்ளவும் இந்த ஒரு துவாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வரலாம். அல்லாஹுடைய திடீர் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறவும் இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வரலாம். நம்ம நல்லா இருப்போம், திடீர்னு நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதே போல் திடீர்னு ஏற்படக்கூடிய நமக்கு பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறவும் இந்த ஒரு துவாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வரலாம். அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத செயல்களிலிருந்து நாம் தூரமாகவும் இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வரலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. நம்ம நபி அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த ஒரு துவாவை அதிகமாக ஓதி வந்திருக்காங்க. அதே போல் அல்லாஹுடைய அருள் நமக்கு குறையாமல் இருக்கவும் இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வரலாம். அந்த ஒரு சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிக்மதிக வ ஜமீஇ ஷஹதிக. இன்ஷா அல்லாஹ் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த ஒரு துவாவை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அருள் நமக்கு குறையாமல் இருக்கவும் அல்லாஹுடைய அருளை நாம் என்றும் பெறுவதற்கும் இந்த ஒரு துவாவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வரலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பயனடைந்தால் கூட அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.